ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தைரியமாக இருங்கள், ரிஸ்க் எடுங்கள், அனுபவத்துக்கு மாற்றாக வேறு எதுவும் இருக்க முடியாது என்று கூறியவர் பிரேசில் எழுத்தாளர் பாவ்லோ கொய்லோ. தத்தி தத்தி நடக்க ஆரம்பிக்கிறது ஒரு குழந்தை. அம்மா பார்த்து கொண்டிருக்கிறாள். 4 தப்படி நடந்த பிறகு தடுமாறி கீழே விழுகிறது. அம்மா பாய்ந்தோடி அந்த குழந்தையை வாரி எடுக்கிறாள். அச்சச்சோ, அடிபட்டுடுச்சா செல்லம் என்று உடம்பெல்லாம் தடவி தட்டி கொடுக்கிறாள். அந்த தாய் மட்டுமல்ல, நம்மில் யாராக இருந்தாலும் அப்படித்தான் செய்வோம். ஜப்பானில் குழந்தை வளர்ப்பு முறை அப்படியல்ல. நடக்க பழகும் வயதில் குழந்தை தடுமாறி கீழே விழுந்தால் கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார் அதன் தாய். நிஜம், இவளெல்லாம் மனுஷியா என்று கேட்க தோன்றும். அப்படியல்ல. கீழே விழுந்த முதலில் குழந்தை அழும். பிறகு மெல்ல கைகளை ஊன்றி தானே எழும். மறுபடி அம்மாவை நோக்கி நடக்கும். விழும் எழும் விழும் எழும். ஒரு கட்டத்தில் தடுமாறி விழாமல் தானே நடக்க பழகிவிடும். இது ஒரு பயிற்சி, அனுபவம். விழுந்தால் எழ வேண்டும் என்கிற பாடம். அனுபவமே ஆசான் என்கிறார்கள் அல்லவா, அதற்கான பால பாடம். பெற்றோரோ ஆசிரியரோ பெரியவர்களோ யாரும் கற்றுக் கொடுக்காத சிறந்த பாடத்தை அனுபவம் தான் கற்றுத்தரும். அதுதான் வாழ்க்கைக்கும் உதவும். ஒரு சுல்தானுக்கு ரொம்ப நாளாக கடற்பிரயாணம் செய்ய வேண்டும் என்று ஆசை. அதுவும் தன் மந்திரிகள் முக்கியஸ்தர்களுடன் ஜாலியாக ஓர் உலா போனால் நன்றாக இருக்குமே என்பது அவர் எண்ணம். அதற்கு நாள் குறித்தார். யார் யாரெல்லாம் உடன் வர வேண்டும் என ஒரு லிஸ்ட் எடுத்தார். மந்திரிகள் மட்டுமல்ல, உறவினர்கள், நண்பர்கள், பணியாட்கள் என அவர் விரும்பும் அத்தனை பேரின் பெயர்களையும் சேர்த்தார். குறிப்பிட்ட நாள் வந்தது. அது அன்றைய துபாயில் இருந்த துறைமுகம். கடற்கரையில் நேர்த்தியாக அழகாக வடிவமைக்கப்பட்டிருந்த அந்த கப்பல் நின்று கொண்டிருந்தது. சுல்தான் பயணம் போக போகும் கப்பலாயிற்றே. ஒவ்வொருவராக கப்பலில் ஏறினார்கள். கரையில் மக்கள் ஆரவாரத்துடன் வழியனுப்ப கப்பலின் நங்கூரம் அகற்றப்பட்டது. கோலாகலமாக கிளம்பியது சுல்தானின் கப்பல். கோலாகலமெல்லாம் கொஞ்ச நேரம்தான். அத்தனை பேரையும் வேதனையில் ஆழ்த்தும் அளவுக்கு ஒரு குரல் கப்பலிலிருந்து எழுந்தது. உங்களால் அனுபவத்தை உருவாக்க முடியாது, அதை அனுபவிக்கத்தான் முடியும் என்று கூறியவர் பிரெஞ்சு எழுத்தாளர். ஐயோ, எனக்கு பயமாயிருக்கு, என்னை கரையில் விட்டுடுங்க, ஐயோ தண்ணியை பார்த்தாலே பயமாயிருக்கு, கடவுளே யாராவது காப்பாத்துங்க, நான் செத்துருவேன் போல இருக்கே, இப்படி கதறிக்கொண்டிருந்தான் ஒரு மனிதன். கப்பல் கரையிலிருந்து 2 மைல்கள் தூரம்தான் போயிருக்கும். அதற்குள் இப்படி ஒரு குரல். அவனுடைய அலறல் ஒரு நொடியில் அத்தனை பேரின் உற்சாகத்தையும் வடிவமைத்து விட்டது. அவன் விடாமல் கதறிக்கொண்டே இருந்தான். சுல்தானுக்கு சுல்லென்று கோபம் வந்தது. ஒரு அதிகாரியை அழைத்தார். யார் இவன், ஏன் இப்படி அலறுகிறான்? நம் பணியாட்களில் ஒருவன். அவன் வாழ்ந்ததெல்லாம் மலைப்பகுதியில். இதுவரை அவன் கடலை பார்த்ததே இல்லை. இவ்வளவு பெரிய கடலை பார்த்ததுமே மிரண்டு போய்விட்டான். கரையிலேயே இதை அவன் சொல்லியிருக்கலாமே. அந்த அதிகாரி தயங்கினார். அதிகாரிகளின் ஆணைக்கு பணிய மறுத்தால் என்னவாகுமோ என்கிற பயத்தில் தயங்கியிருப்பான் போல அரசே. சுல்தான் அந்த அதிகாரியை கடுகடுவென பார்த்தார். இப்போது என்ன செய்ய போகிறீர்கள்? இப்போதுதானே கடலை பார்க்கிறான். இரண்டொரு நாட்களில் பழகிவிடுவான். அவன் அலறல் நின்றுவிடும் என நம்புகிறோம் அரசே.
சுல்தான் அதிகாரியை முறைத்து பார்த்துவிட்டு கப்பலிலிருந்த தன் பிரத்யேக அறைக்குள் நுழைந்து கொண்டார். கதவை சாத்தினாலும் அந்த மனிதனின் வீல் வீல் என்ற அலறல் சத்தம் அவர் காதுகளை அறைந்து தாக்கியது. அவருக்கு மட்டுமல்ல, அந்த குரல் கப்பலில் இருந்த அனைவரையும் இம்சைப்படுத்தியது. அந்த மனிதன் வெளிரி போன முகத்தோடு சதா கத்திக் கொண்டிருந்தான். சாப்பிடவில்லை, தூங்கவில்லை. 2 நாட்களுக்கு மேலாகியும் அவனுடைய அலறலும் அழுகையும் நிற்கவில்லை. யார் யாரோ சமாதானப்படுத்தினார்கள். கடலை நினைச்சு அவ்வளவு பயப்பட வேண்டாம்ப்பா, நமக்கெல்லாம் ஒன்றுமாகாது, தைரியமா இரு, குழந்தைகள்லாம் கூட கடல்ல போயிருக்காங்கப்பா. அந்த மனிதன் கேட்கவில்லை. அவன் அழுகையும் அலறலும் தொடர்ந்து கொண்டே இருந்தன. அமைதியான கடல், அழகான நீல வானம், அவ்வப்போது கப்பலில் வந்தமரும் வெகு தூரம் செல்லும் பறவைகள், துள்ளி விளையாடும் டால்பின்கள், கடலின் மேற்பரப்பில் வந்து தலை காட்டும் கடல்வாழ் உயிரினங்கள், எதையுமே யாராலுமே ரசிக்க முடியவில்லை. பேய் அறைந்தது போல ஒடுங்கி போய் கப்பலின் ஒரு மூலையில் உட்கார்ந்திருக்கும் அந்த மனிதன் அத்தனை பேரின் மகிழ்ச்சியையும் ஒட்டுமொத்தமாக பிடுங்கி போட்டிருந்தான். ஒரு கட்டத்தில் தாங்க முடியாதவராக சுல்தான் கப்பலின் மேல்தளத்தில் நின்று சத்தம் போட்டார். இவன் குரலை இனிமேலும் என்னால் கேட்டுக்கொண்டிருக்க முடியாது. கப்பலை கரைக்கு விடுங்கள். இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. சுல்தானின் கோபம் கரையில் இறங்கியதும் எப்படி தங்கள் மேல் வெடிக்கப் போகிறதோ என்று பயந்தார்கள். நிலைமையை புரிந்து கொண்ட மந்திரி ஒருவர் சுல்தானின் முன்பாக வந்து நின்றார். அரசே, இவனை நான் அமைதிப்படுத்துகிறேன், அனுமதி கொடுங்கள். சுல்தான் மந்திரியை உற்று பார்த்தார். அந்த மந்திரி நல்ல அனுபவசாலி. அவையில் பலமுறை சிறந்த ஆலோசனைகளை சொல்லியிருப்பவர். என்னவோ செய்யுங்கள், இவனை மட்டும் அமைதிப்படுத்தி விட்டீர்கள் என்றால் தகுந்த சன்மானமும் கொடுக்கிறேன் என்றவர் தன் அறைக்குள் நுழைந்து கொண்டார். அந்த மந்திரி காவலர்களை அழைத்தார். அவனை தூக்கி கடலில் எறியுங்கள் என்றார். எல்லோரும் திகைப்போடு பார்த்தார்கள். அந்த மனிதன் வேணாம் வேணாம், என்னை யாராவது காப்பாத்துங்களேன் என்று கதற ஆரம்பித்தான். காவலர்கள் அவனை தரத்தரவென இழுத்து வந்தார்கள். அவனை கடலில் தூக்கி போட்டார்கள். அந்த மனிதன் கடலில் மூழ்கினான். நீரில் மூழ்கி பழக்கமில்லாததால் விழுந்த கணத்திலேயே கடலின் உப்பு நீரை குடித்தான். எப்படியோ கடலின் மேற்பரப்புக்கு வந்தான். நீச்சல் தெரியாததால் மறுபடியும் மூழ்கத் தொடங்கினான். மறுபடியும் நீர்மட்டத்துக்கு மேலே வந்து குரல் எழாமல் கப்பலை நோக்கி கையசைத்தான். சில நிமிடங்கள் தான். மந்திரி கண்ணசைக்க தயாராக இருந்த சில வீரர்கள் கடலில் குதித்தார்கள். அவனை காப்பாற்றி நூல் ஏணி வழியாக கப்பலில் ஏற்றினார்கள். மேல்தளத்தில் அவனை கிடத்தி அவன் அருந்தியிருந்த கடல் நீர் அனைத்தையும் வெளியேற்றினார்கள். அதற்கு பிறகு அந்த மனிதன் சத்தம் போடவில்லை. வயிறார சாப்பிட்டான். நன்கு தூங்கினான். எல்லோரிடமும் சகஜமாக இருக்க ஆரம்பித்தான். அவனுடைய நடத்தையை பார்த்து ஆச்சரியப்பட்டார் சுல்தான். அந்த மந்திரியை அழைத்தார். அவனை கடலில் தூக்கி போட்டால் சரியாகி விடுவான் என்பது உங்களுக்கு எப்படி தெரிந்தது? அரசே, அது என்ன என்று தெரியாத போதுதான் ஒன்றை பார்த்து நமக்கு பயம் வருகிறது. எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் அதை ஒரு முறை நேருக்கு நேர் எதிர்கொண்டு விட்டால் பிறகு நமக்கு அது குறித்த பயம் எப்போதும் எழவே எழாது. அந்த அனுபவம் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்துவிடும். திருமணமான புதிதில் என் மனைவியை நான் அவ்வளவு நேசித்தேன். அவள் இல்லாத வாழ்க்கை என்னால் நினைத்து பார்க்கவே முடியவில்லை. அவள் என்னை விட்டு போய்விடுவாளோ என மிகவும் பயந்தேன். அந்த பயமே சதா என்னை கோபம் கொள்ள வைத்தது. சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்பட்டேன். அவள் மேல் எரிந்து விழுந்தேன். எப்போது பார்த்தாலும் அவளை திட்டிக் கொண்டே இருந்தேன். அவளுக்கு என் நிலைமை புரிந்துவிட்டது.
ஒரு நாள் சொல்லாமல் கொள்ளாமல் என்னை விட்டு பிரிந்து போய்விட்டாள். எத்தனையோ பேரை அனுப்பியும் பல ஓலைகளை அனுப்பியும் அவள் வர மறுத்துவிட்டாள். பிறகு அவள் இல்லாத வாழ்க்கைக்கு என்னை பழக்கப்படுத்தி கொண்டேன். பிறகு சாதாரணமாகி விட்டேன். ஒரு நாள் நேரே போய் இனி உன்னை அப்படி நடத்த மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்த பிறகுதான் அவள் திரும்பி வந்தாள். என் மனைவி எனக்கு கொடுத்த அந்த அனுபவம்தான் அந்த மனிதனை கடலில் தூக்கி எறிய சொல்லி என்னை தூண்டியது. சுல்தான் எதேச்சையாக பார்வையை திருப்பினார். கடலை பார்த்து அலறிக் கொண்டிருந்த அந்த மனிதன் இன்னொரு மனிதனுடன் கப்பலின் மேல் தளத்தில் நின்று கொண்டிருந்தான். தூரத்தில் எதையோ காட்டி அவன் வாய்விட்டு சிரிப்பது தெரிந்தது.